லார்ட். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த அருமையான நேரத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோம். என் மனமே, என் மனமே, என் மனமே, ஏன் அழுகிறாய், ஏன் திகைக்கிறாய் என் மனமே? என் மனமே, என் மனமே, என் மனமே, ஏன் அழுகிறாய், ஏன் திகைக்கிறாய் என் மனமே? உன் விழிகளை மூடிடு, அதில் விடையுண்டு தேடிடு. உன்னை படைத்தவர், உயிர் கொடுத்தவர், உன் அருகிலே தினம் நிற்பவர், இரவெல்லாம் உன்னை சுமப்பவர் உண்டே. மனமே, மனமே, மனமே. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளில யோவான் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை தியானிப்போம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். இந்த நாளில், இந்த காலை பொழுதுல ஒருவேளை நாம் சோர்ந்திருக்கலாம். நம்முடைய இருதயத்தின் எண்ணங்கள் நம்மை பயம்புறுத்துகிறதா இருக்கலாம். பயம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கலாம். வாழ்க்கையில் பெரிய அழுத்தம் நிறைந்த ஒரு சூழ்நிலைக்குள்ளாக நீங்கள் இருந்திருக்கலாம். எல்லா மனிதருக்கும் சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் கர்த்தரிடத்தில் விசுவாசமாக இருங்கள் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். தேவனிடத்தில் விசுவாசமாக இருங்கள், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதா. இருதயம் எப்போ கலங்கும் தெரியுமா? ஏதாவது ஒரு துர்ச்செய்தி, அசம்பாவிதம், அல்லது எதிர்காலத்தை குறித்த பயம், இல்லை உலக கவலைகள். இங்கே போர் நடக்குது, அங்கே போர் நடக்குது, இங்கே இந்த நோய் வந்துருச்சு, அங்கே அந்த நோய் வந்துருச்சு, பிபி சுகர் வந்துருச்சு, மனுஷன் வாழ்க்கை ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி இந்த உலகம் சொல்லக்கூடிய காரியங்களை இருதயத்துக்குள்ளே கொண்டு போயிடுறவங்க அநேகம். அதனால தான் நாம் இருதயம் கலங்குகிறதா இருக்கிறது. நாம் எதை குறித்து தியானிக்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கிறோமா, அல்லது இந்த உலகம் சொல்லுகிற வாட்ஸ்அப் நியூஸு, யூடியூப் நியூஸு, அல்லது டிவியில் வரக்கூடிய நியூஸ் சேனலில் வரக்கூடிய பதட்டமான சூழ்நிலைகள், இதை குறித்து நாம் தியானிக்கிறோமா அப்படின்றத நம்ம கொஞ்சம் நிதானிக்கணும்.
எதை நாம் அதிகமாய் உட்கொள்கிறோமோ அது நம்ம பலனாய் மாறுது. எதை நாம் அதிகம் உட்கொள்கிறோமோ அது நம்மளுடைய பலவீனமாகவும் மாறுது. நாம் இன்னைக்கு சாப்பிட்ற சாப்பாடு இன்றைக்கே நம்ம உடம்புல ரத்தமாக மாறுறது இல்லை, அதுக்கு சில காலங்கள் உண்டு. அப்படிதான் நாம் இன்னைக்கு ஜஸ்ட்டு நியூஸ் தானே பார்க்குறோம், ஜஸ்ட்டு வாட்ஸ்அப் மெசேஜ் தானே படிக்கிறோம், ஜஸ்ட்டு இந்த உலக விஷயங்களை தானே தெரிஞ்சுக்கிறோம், நியூஸ் பேப்பரை தானே படிச்சுட்ருக்கோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இது எல்லாமே ஒரு நாள் இருதயத்துக்குள்ளே போய் அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மனிதர்களை குறித்தும் இந்த வாழ்க்கையை குறித்தும் கேள்விக்குறியான எண்ணங்களை உருவாக்குகிறது, பயங்களை உருவாக்குறது. இந்த எப்படி இந்த மனுஷங்களோட வாழ்கிறது, எப்படி இந்த நம்பிக்கை துரோகத்தை கடந்து வர்றது, எப்படி இப்படியெல்லாம் இருக்கிறாங்க, யாரையும் நம்ப முடியாது, நாம் உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்தாலும் நாம் பழைச்சிடலாம், நாம் தப்பிக்க முடியுமான்ற வழிகளை தேடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ளே போயிடுறாங்க. இந்த கொரோனாவை எடுத்துக்கோங்களேன், அது எங்கேயோ ஃப்ளைட்டை பிடிச்சி கிராமத்துக்குள்ளே வந்த மாதிரி ஆகிப்போச்சு. இந்த நியூஸ் அதை திரும்ப திரும்ப பார்த்து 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 வீட்டை விட்டு வெளியவே போகாதவங்க கூட திடீர்னு என்ன வாசனையே வரல, என்ன உப்பே தெரியல, ஸ்மெல்லு தெரியல, இல்லை டேஸ்ட்டு தெரியலன்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுக்குள்ளே தான் இருந்தாங்க அவங்கெல்லாம். அந்த பயம், இந்த நெகட்டிவிட்டி, இந்த உலகம் சொல்லுகிற காரியம், நாற்பத்தஞ்சு வயசுலாம் மனுஷன் இறந்துடுறான்ப்பா, அறுபத்தஞ்சு வயசு தான் மனுஷனுடைய வாழ்க்கைன்னு இந்த நெகட்டிவிட்டியை பேசுகிற மக்களோட தொடர்ந்து நாம் இசைந்து போகும்பொழுது நம் இருதயம் அதை தியானிக்க ஆரம்பிக்கிறது. அது ஒரு நாள் நம்ம வாயிலே வந்துடும். நம்மளே பேசி பேசி வாழ்க்கை இப்படி தாங்க, இப்படி தான் பிபி வந்துருச்சுங்க, சுகர் வந்துருச்சுங்க, இப்படி பேசி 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 இந்த வயசுலாம் வந்துருமாமே, ஏன் இன்னும் வரலன்ற அளவுக்கு மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதா. மனுஷனுடைய வாழ்நாள் நூற்றி இருபது வருஷம் அப்படின்னு பைபிள் ஆண்டவர் சொல்கிறார். நம்ம நூற்றி இருபது வருஷம் எடுத்துக்கலாமா? அது நல்லது தானே? நாம ஏன் அதை விசுவசிக்கிறது இல்லை? உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்க, படைச்சவருடைய வார்த்தையை நம்புங்க, படைப்பு பொருட்கள் சொல்லக்கூடிய காரியங்களை நம்பாதீங்க. உண்மையாக சொல்லுகிறேன், கர்த்தருடைய வார்த்தையை நாம் விசுவசிக்கும் பொழுது நம்மை படைத்த அவர் நம்முள் எல்லா சுகங்களையும் ஆசீர்வாதங்களையும் கொடுக்க வல்லவர்னு நான் நம்பணும். அதை நம்பும் பொழுதுதான் வாழ்வடைய முடியும். மலர்ச்சியான ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இருதயத்தில் வரும். இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். அதனால தான் தேவன் நம்மளை பார்த்து சொல்றாரு, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. நாம் இந்த பூமியை உருவாக்கலை, நாம நாமளாவே பிறந்துக்கல. அதனால நாம உருவாக்காத இந்த வாழ்க்கையை குறித்து எப்ப பாரு கவலைப்பட்டுட்டே இருக்காதீங்க.
கர்த்தர் நல்லவருங்க. அவர் நாம் சந்தோஷமா இருக்கணும் தான் இவ்வளோ பெரிய பூமியை படைச்சார். நான் சுவாசிக்கக்கூடிய காற்றை நானே உருவாக்கல, நான் சாப்பிடக்கூடிய சாப்பாடை நானே உருவாக்கல. பூமியிலிருந்து அது வருது. காற்று மரங்கள்லேருந்து கர்த்தர் கொடுத்துருக்கிறார். நான் குடிக்கிற தண்ணி நானே உருவாக்கல, நான் அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு காரியமும் நானே உருவாக்கல. இதெல்லாம் கர்த்தர் உருவாக்கினார். அதை அனுபவிக்கக்கூடிய நான் தேவையற்ற கவலைகளை கொண்டு அதை அனுபவிக்காமல் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு அதை இருதயத்தில் கொண்டு வந்து சேர்த்து அதை தியானித்து அதன் வழியாய் வாயில் பேசும் பொழுது என்னை போல உங்களாலையும் பேச முடியுங்க. இது நான் சொல்லலை. கர்த்தருடைய வார்த்தையை விசுவசிக்கும் பொழுது எவ்வளோ பெரிய நெகட்டிவிட்டியான சூழ்நிலை எனக்கு எதிராக இருந்தாலும் கூட நான் அதை குறித்து தியானிப்பதே இல்லை. என் அன்பு சகோதர சகோதரனே சகோதரியே, இந்த நாளில் கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்க. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக இருங்க. ரிப்போர்ட் சொல்கிற காரியங்கள், பண தேவைகள் குறித்த காரியங்கள், மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க அவ்வளோதான் அப்படின்னு எந்த முடிவும் எடுத்துடாதீங்க. மருத்துவர்களும் இங்கே இருக்கக்கூடிய புத்தகங்களை படித்து தான் மருத்துவர்கள் ஆனார்களே தவிர பிறக்கும் போதே யாரும் மருத்துவர்கள் கிடையாது. எல்லாமே அனுபவ ரீதியாக கற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்கள். நான் எதை நம்புகிறேன்? நான் கர்த்தருடைய வார்த்தையை நம்புகிறேன்னா, இல்லை இந்த உலகம் சொல்லக்கூடிய காரியங்களை நம்புகிறேன்னா? எதை நான் அசை போடுறேன்? கர்த்தருடைய வார்த்தையை இருதயத்தில் வைத்து தியானிக்கிறேனா, அல்லது இந்த உலகம் சொல்லக்கூடிய நெகட்டிவான காரியங்களை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு அதை குறித்து தியானிக்கிறேனா? நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை குறித்து தியானிச்சீங்கன்னா உங்கள் இருதயம் கலங்கவே கலங்காது, பயப்படவே பயப்படாது. இந்த நாளை குறித்தோ நாளை நாளை குறித்தோ பயமே இருக்காது. அதே நீங்கள் உலகம் சொல்கிற காரியங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிமிஷமே கூட நமக்கு பயங்கள் வர வாய்ப்புகள் அதிகம். எனவே என் அன்பு சகோதர சகோதரனே, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. God bless you. Have a good day.